அதாவது சினிமா அப்படின்னாலே சர்ச்சைகளுக்கு பஞ்சம் இருக்காது. கேரளாவில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இந்த பாலியல் தொந்தரவு, பாலியல் சர்ச்சையில் சிக்கி எல்லா நடிகர்களும் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. அது மாதிரி பயங்கர சென்சேஷனாக போயிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னாக்க அதற்கு நிறைய பேர் குரல் கொடுத்தாலும் இயக்குனர் மாரி செல்வராஜனுடைய அந்த வாழை படத்தோட ஒரு சர்ச்சை இப்போ கிளம்பியிருக்கு. ஆக்சுவலாக வந்து மாரி செல்வராஜ் வந்து வாழை படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணியிருந்தார். அது தன்னோட பயோபிக், இளம் வயதில் தான் பட்ட கஷ்டத்தை ஒரு படமாக எடுத்திருக்கேன்னு சொல்லி ரிலீஸ் பண்ணியிருந்தார். அவ்வளவு ரெஸ்பான்ஸ். படம் வந்து ஒரு ஆர்ட் தான், ஒரு கலை. அப்படியே பார்க்குறப்பவே ஒரு அவ்வளவு சூப்பராக இருந்தது. ஒரு பிக்சரைசேஷனாக இருக்கட்டும், அவர் சொன்ன விதமாகட்டும், அந்த கேரக்டராகட்டும், அப்படி எல்லாமே குறையே இல்லாத அளவுக்கு இருந்தது படம். ஸோ எல்லா இயக்குனருமே பாராட்ட ஆரம்பித்தாங்க. டாப் டேரக்டர்ஸே வந்து பொறாமப்பட்டாங்க மாரி செல்வராஜை பார்த்து. அந்த மாதிரியா ஒரு பாராட்டுகள் குவிந்துட்டு இருக்க சமயத்தில் எழுத்தாளர் ஒருத்தர் சோ தர்மன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தார் ரீசெண்டாக. என்ன அப்படின்னாக்க, மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வெளிவந்திருக்க வாழை படத்தை நான் பார்த்தேன். அந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது, இது வந்து நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி வாழையடி அப்படின்னு சொல்லி நான் எழுதின வந்து ஒரு சிறுகதையை அப்படியே படமாக்கின மாதிரி தெரிஞ்சிருக்கு. அதில் வர எல்லா பசங்க வாழைத்தார் தூக்குனதுலேருந்து ரஜினி கமல் பற்றி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிற விஷயங்கள் வரைக்கும் எல்லாமே படத்தில் இருக்குது. ஒரு சில விஷயங்கள் மாத்திரம் சினிமாவுக்காக மாற்றி அமைக்கப்பட்டிருந்தாலும் இதோட பேஸ் எல்லாமே அந்த நாவலை தழுவியே இருக்குது, என்னுடைய சிறுகதையை தழுவியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். ஸோ இதை பார்த்த உடனே மாரி செல்வராஜ் கிட்ட எல்லாம் கேட்க ஆரம்பித்தாங்க. அவர் உடனே ரியாக்ட் பண்ணியிருந்தார். அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணியிருக்கார் அப்படின்னு பார்த்தா, அவர் இந்த கதையை பற்றியோ இவர் சொன்னதுக்கு எதுவுமே சொல்லலை. ஆக்சுவலாக இது மாதிரியான வாழையடி அப்படிங்கிற ஒரு நாவலை பற்றி நான் இது வரைக்கும் படித்ததில்லை. ஸோ அவர் சொன்னதுக்கப்புறம் நான் போய் படித்தேன். அந்த படித்ததுக்கப்புறம் உண்மையிலே வந்து எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், எல்லாரும் கட்டாயம் படிக்க வேண்டிய ஒரு சிறுகதை அது. அதனால் டெஃபினட்டாக அந்த எழுத்தாளருக்கு என்னுடைய பாராட்டுகள் அப்படின்னு சொல்லி அவர் முடிச்சிட்டார். ஆக்சுவலாக அவர் தாண்டி எந்த சர்ச்சைக்குமே உள்ள போகலை. ஆனால் இதுக்கெல்லாம் தாண்டி எப்போதுமே ஒரு படம் ஜெயிச்சிருச்சு அப்படின்னாலே அது என்னோட கதை, இது என் கதையை திருடி எடுத்துட்டாங்கன்னு சொல்லி எப்போதுமே வந்துட்டு இருக்கும். இது முருகதாஸ் படத்துக்கு அடிக்கடி சந்திச்சிருக்காரு. அப்புறம் அந்த போகன் படத்தை எடுத்த லக்ஷ்மண் அவர் வந்து கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போய் அப்புறம் பாக்கியராஜ்ல உட்காந்து எழுத்தாளர் சங்கத்தில் பஞ்சாயத்தெல்லாம் போச்சு, அவரு சந்திச்சாரு. அதுக்கப்புறம் ரஞ்சித் அந்த மெட்ராஸ் படத்தோட கதை வந்து என்னோட தான் சொல்லி அந்த அறம் படத்தினுடைய இயக்குனர் நயினார் அவர் ஒரு புகார் கொடுத்திருந்தாரு. அது ஒரு சர்ச்சையாச்சு. இப்படி தமிழ் சினிமாவில் அவ்வப்போது வந்து கதை என்னோடு தான் அப்படின்னு சொல்லி சர்ச்சைகள் கிளம்பிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அதை தாண்டி வந்து யாரோட உண்மையான படைப்பு அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஆக்சுவலாக எல்லா ஒரு சின்ன கதையை தான் எல்லாருமே கிரியேட் பண்ணிக்க முடியும், அதை தாண்டி புதுசாக எதையும் கொண்டு வர முடியாது. ஆனால் இந்த படம் எப்படின்னாக்க, தூத்துக்குடி மாவட்டத்தில் வாழை அறுத்து கஷ்டப்படுற குடும்பத்தை மட்டும் அப்படின்னா கிடையாது. ஒரு சின்ன பையன், அந்த சின்ன பையன் அக்காக்காகவும் அம்மாக்காகவும் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டான் வாழ்க்கையில். அப்புறம் ஒரு விபத்தில் என்ன நடந்தது, அந்த விபத்தினால் அவன் எப்படி பாதிக்கப்பட்டான், அதை தான் ரொம்ப டீட்டெயிலாக டேரக்டர் சொல்லியிருக்காரு. ஸோ அது எப்படி அவர் எழுதின கதையிலையும் இருக்குமோன்னு தெரியல. பையங்க வாழைத்தார் சுமக்கிறது மற்ற விஷயங்கள் வேணால் அந்த கதையில் இருந்திருக்கலாம். ஆனால் எவ்ரி சீன் வந்து அவரோட கதையாங்கிறது ஒரு சின்ன நெருடலாக இருக்குது. இதனை மாரி செல்வராஜ் வாழ்க்கையில் நடந்து ஒரு 20 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இவர் 10 வருஷம் முன்னாடி தான் எழுதியிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ மாரி செல்வராஜை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி அந்த கதையை அவர் எழுதினாரா, இல்லாட்டினா இந்த கதையை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி மாரி செல்வராஜ் படம் எடுத்தாரா அப்படிங்கிற ஒரு டவுட் எல்லாருக்குமே இருக்குது. இது சர்ச்சைக்கு சம்மந்தப்பட்ட மாரி செல்வராஜும் சம்மந்தப்பட்ட எழுத்தாளர் ஷோ தர்மன் அவங்க ரெண்டு பேர் தான் பேசி தீர்த்துக்கணும். ஆனால் ஒரு நல்ல படைப்பு, நல்ல படம், அதை எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நேரத்தில் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுறதுங்கிறது உண்மையிலே அவரோட உழைப்புக்கு களங்கம் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஏன்னா மாரி செல்வராஜோட உழைப்புங்கிறது அசாத்தியமானது. அவர் அந்த இடத்துலேருந்து இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கார் அப்படின்னாக்க அவரோட டிரான்ஸ்மிஷன் பார்த்தாலே தெரியுது. அவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு கடக்கோடி கிராமம் தூத்துக்குடியில் புளியங்குளம்ங்கிற ஒரு கிராமத்தில் பிறந்து வளர்ந்து வாழைத்தார் தூக்கி கஷ்டப்பட்டு படித்து அப்புறம் வந்து சென்னை வந்து இயக்குனர் ஆகணுன்ட்டு இயக்குனர் ராம் ஆஃபீஸில் அவருக்கு உதவியாளராக சேர்ந்து தங்கமீன்கள் படத்தப்பெல்லாம் வந்து ராம் ஆஃபீஸில் இவர் எல்லாருக்கும் டீ காஃபிலாம் கொடுத்துட்ருப்பார். அந்த அளவுக்கு சாதாரணமாக இருந்த மாரி செல்வராஜ் அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் தன்னை வளர்த்துட்டு முதல் படம் பரியேறும் பெருமாள் மூலியமா தமிழ் சினிமாவில் தன்னுடைய இயக்குனருங்கிற தடத்தை அழுத்தமாக பதிவு பண்ணார். அதுக்கப்புறம் ரெண்டாவது படம் கர்ணன் தனுஷ். அப்புறம் மூணாவது படம் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் ஒரு படி மேலே போச்சு அவருக்கு பேரை வாங்கி கொடுக்கறதுக்கு. மாமன்னன் உதயநிதி அண்ட் வடிவேலு வேற மாதிரி ஒரு கோணத்தில் காமிச்சிருப்பார். ஸோ இன்னைக்கு வந்து ஒரு தரமான டேரக்டராக இந்த 3 படங்களுமே சோடை போகாத படம். அதிலெல்லாம் ஜாதி அரசியலை பற்றி பேசியிருந்தாலும் இதில் தன்னுடைய வாழ்வியல் உள்ள அந்த வழியை பற்றி பேசியிருக்காரு. அதனால இந்த படம் டெஃபினட்டாக கொண்டாடப்பட வேண்டிய படம், விருதுக்கு தகுதியான படம். இந்த ஒரு படத்தை அப்படி குறை சொல்றதுங்கிறது ஒட்டுமொத்த கலைஞர்களே கொச்சப்படுத்துற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். நன்றி.